பேராசிரியர் சாய்பாபாவினுடைய நினைவேந்தல் கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிபிடிஆர் தோழர்களுக்கும் இங்கே குழுமி இருக்க நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும், வாழ்நாள் முழுவதும் பழங்குடியின மக்களுக்காகவும் அவர்கள் மீதான இனப்படுகொலை எதிர்த்து பேசி உரையாடி உயிரிழந்திருக்கக்கூடிய பேராசிரியர் சாய்பாபாவிற்கு வெல்ஃபேர் கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பானவர்களே, பேராசிரியர் சாய்பாபா 10 ஆண்டுகளுக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட பிறகு ஒரு உரையில் அவர் குறிப்பிடுகிறார், I am a teacher, I am always a teach அப்படின்றார். நான் ஒரு ஆசிரியனாக இருக்கிறேன், நான் தொடர்ந்து கற்பிப்பதையே விரும்புகிறேன் என்று சொன்னார். இன்று பேராசிரியர் சாய்பாபா உயிரிழந்து இந்த சமூகத்திற்கு ஒரு விஷயத்தை கற்பித்து சென்றிருக்கிறார். அது 2 செய்திகளை நம்மிடையே விட்டு சென்றிருக்கு தோழர்களே. பேராசிரியர் சாய்பாபா மரணத்திற்கு பிறகு பலரும் இது ஒரு இரங்கலாக, அவரின் மரணத்திற்கு கண்ணீர் சிந்தக்கூடிய, மூக்கு சிந்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் என்று நினைத்த சூழலில் நாடு முழுவதும் இருந்த மனித உரிமை ஆர்வலர்களும் நாடு முழுவதும் இருந்த அறிவுஜீவிகளும் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். பேராசிரியர் சாய்பாபாவின் மரணம் என்பது நாம் கண்ணீர் சிந்துவதற்கோ மூக்கு சிந்துவதற்கல்ல, மாறாக இந்த இந்தியா என்கின்ற இந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சிறைகளினுடைய அந்த கட்டமைப்பை இந்த மக்களிடையே அவர் அம்பலப்படுத்தியிருக்கிறார். இரண்டாவதாக, உப்பா போன்ற ஆள் தூக்கி கருப்பு சட்டங்களை ஒழிப்பதற்கான ஒரு சரியான நேரத்தை சாய்பாபா அவர்கள் விட்டு சென்றிருக்கிறார் என்ற கருத்தை பதிவு செய்தார்கள் தோழர்கள். அன்பானவர்களே, பேராசிரியர் சாய்பாபாவை குறித்து பலரும் பேசினார்கள். பேராசிரியர் சாய்பாபா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்தப்படுவது அவர் வெறும் போலியோ நோய் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி வேற எந்த நோயும் இல்லை. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வெளியில் வரும் பொழுது அவருடைய உடல்ல வெறும் 5% மட்டும்தான் செயல்பாட்டில் இருக்கு. 95 விழுக்காடு அவருடைய உடல் முழுமையாக இந்த அதனால்தான் இதை நாம் நிறுவன படுகொலை சொல்றோம். அவர் விடுவிக்கப்பட்டு அவர் இறந்திருந்தாலும் கூட எதற்காக இதை நாம் நிறுவன படுகொலை என்று சொல்றோம் சொன்னால், அவர் விடுவிக்கப்பட்ட பிறகு அவர் உடல் எந்த வகையில் பாதிக்கப்பட்டது என்பதை குறிப்பிடும் வகையில் தான் இதை நாம் நிறுவன படுகொலை சொல்கிறோம். ஆக இன்றைய சிறைச்சாலைகளுடைய நிலைமை இதுதான். தோழர்கள் பேசும் பொழுது பேராசிரியர் சாய்பாபாவுடைய அந்த நிறுவன படுகொலை தொடர்ந்து நாம் என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்டாங்க. அன்பானவர்களே, இங்க சாய்பாபாவை நாம் நினைவு கூறக்கூடிய இந்த நேரத்துல மற்றொரு சிறைவாசியை குறித்தும் உங்களிடம் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவர் கேரளாவுடைய அரசியல் தலைவர் மதானி, அப்துல் நாசர் மதானி. எப்படி பேராசிரியர் சாய்பாபா 10 ஆண்டுகள் சிறைவாசத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டார், அப்படி 26 ஆண்டுகள் ஆன பிறகும் கூட அவர்கள் மீது எந்தவித குற்றமும் நிரூபிக்கப்படாத சூழலில் அவர் இன்று வரை குற்றவாளியாக விசாரணை கைதியாகவே 26 ஆண்டுகள் நின்று கொண்டிருக்கிறார். சாய்பாபாவிற்கு இரங்கல் தெரிவிக்கக்கூடிய இந்த சூழலில் அரசியல் கைதியாக 26 ஆண்டுகள் இந்திய நீதி துறையால் கைது செய்யப்பட்டு விசாரணை கைதியாக இருக்கக்கூடிய அப்துல் நாசர் மதானிக்காகவும் நாம் குரல் கொடுக்க வேண்டும். சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி பேட்டி, அதுல பேசிய மூத்த ஊடகவியலாளர் சொன்னார், தமிழ்நாடு ரொம்ப சிறப்பா இருக்கு, தமிழ்நாடு வந்து வட இந்தியா மாதிரியெல்லாம் இங்க வந்து யாரும் பூந்து யாரையும் வந்து கைதெல்லாம் செய்வதில்லை, தமிழ்நாட்டுல வந்து அப்படியாப்பட்ட எந்த நிகழ்வும் பெருசா நடக்கல அப்படின்னு. அப்ப குறுக்கிட்ட தோழர் தியாகு சொன்னார், தமிழ்நாடு அவ்வளவு சிறப்பெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டிலும் கூட நினைக்கக்கூடிய நேரத்திலெல்லாம் யுஏபிஏ போடப்படுது. ஒரே குடும்பத்தை சார்ந்த 4 நபர்கள் உப்பாவில் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதில் ஒருவர் பேராசிரியர், அண்ணா பல்கலைக்கழகத்துடைய கெஸ்ட் லெக்சரா இருந்த பெட்ரோலியம் துறை பேராசிரியர் ஒருவர் உப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு ஊடகவியலாளர், ஒரு பத்திரிகையை நடத்தி கொண்டிருந்த ஒரு ஊடகவியலாளர் உப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு ஐடி ப்ரொஃபசர், ஐடி துறையில் இன்ஜினியரிங் பெற்ற ஒருவர் உப்பாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆக தமிழ்நாடு என்பது உப்பாவிற்கு எதிரான மாநிலமாக இருந்து தற்பொழுது துரதிருஷ்டவசமாக உப்பாவினுடைய ஒரு தாய் நிலமாக மாறிக்கொண்டிருக்கிற சூழலும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. ஆக இந்த நேரத்தில் இந்த விஷயங்களை நான் குறிப்பிடதான் உங்களிடையே ஆசைப்பட்டேன். தமிழ்நாட்டில் தடுக்கி விழுவதற்கெல்லாம் உப்பா போட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க தோழர் சொன்னாங்க, அந்த ஒரே குடும்பத்தை சார்ந்த 4 நபர்களை கைது செய்யப்பட்ட பொழுது காவல்துறையோட அதிகாரிகளை நான் கேட்டேன், ஏன்னா ஒண்ணுமே இல்லாத விஷயத்துல உப்பா போறீங்கன்னும் பொழுது நாங்க சாதாரண செக்ஷன் தான் போட்டிருக்கோம், நீங்க நீதிமன்றத்துல போய் பெயில் எடுங்கன்னா தோழர் சொன்னாங்க, உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கை நீங்க நடத்தணும், உச்ச நீதிமன்றத்துல நீங்க ஒரு வழக்கறிஞரை வைக்கணும்னு சொன்னா 2 மணி நேரத்தில் அவர் வாங்கக்கூடிய ஊதியம் என்பது 10 லட்சத்திலிருந்து 15 லட்சம் என்று சொன்னார். ஆக இங்க காவல்துறை இந்த சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா, உப்பா என்பது ஏதோ நாங்க சும்மா சாதாரணமா போடுறோம், நீங்க பிணையில போய் எடுங்கன்றாங்க. ஆனால் சாதாரண மக்கள் பிணை பெறக்கூடிய முடியாத அளவிற்கான ஒரு சட்டமாக தான் இந்த உப்பா இருக்கு. அதனால தான் சொன்னாங்க தோழர், சிறை என்பது விதிவிலக்கு, பிணை என்பது விதின்னு. ஆனால் உப்பாவினுடைய நோக்கம் என்பது பிணை என்பது விதிவிலக்கு, பிணை என்பது விதிவிலக்கு. யாருக்கா ஒருத்தருக்கு பிணை கிடைக்கும். அவர் ஒரு ஆம் ஆத்மி கட்சியினுடைய முன்னாள் துணை முதல்வராக இருந்தால் அவருக்கு வந்து பிணை கிடைக்கும். அதே உமர் காலித் மாதிரி, சர்ஜுல் இமாம் மாதிரி, குல்ஃபிஷா மாதிரியான ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தில் இருந்தால் அவருக்கு பிணை கூட கிடைக்காது. அதுதான் இன்னைக்கு பார்த்துட்டு கொண்டிருக்கோம். சர்ஜுல் இமாம் JNU பல்கலைக்கழகத்தோட ஒரு ஆராய்ச்சி மாணவன். அவனை UAPL வந்து அரசு செய்து இந்த அரசு ஓராண்டுக்கு பிறகு அவர் பிணைக்கு வந்து போறாங்க. பிணைக்கு போகும்போது டெல்லி போலீஸ் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்லுது, அந்த பிணையை மறுப்பதற்கு அவர் சொன்ன காரணம், இவர் உரையை நிகழ்த்தும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன தெரியல, எல்லாருமே முஸ்லிம்களோட நண்பர்கள் இருப்பாங்க. ஒருவர் ஒருவரை பார்க்கும் பொழுது தமிழ் சமூகம் எப்படி வணக்கம் சொல்லுதோ அப்படியே அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வார்த்தையை பயன்படுத்த. அப்படி அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னது இந்த நாட்டுல என்னவா இருக்கு, ஒரு UAPA போடக்கூடிய ஒரு குற்றத்திற்குரிய தண்டனையா பார்க்கப்படுது. ஆசிப் இக்பால் தன்ஹான் ஒரு பையன், அவன் ஜாமியா மில்லியாவுடைய ஆராய்ச்சி மாணவன். அவன் மீதும் இதே மாதிரி UAPA போடப்படுது. அதை அவருக்கு சொன்ன காரணம் என்ன தெரியுமா? இவர் மசூதி போனா உலமாக்களை பார்த்து சலாம் சொல்லி கையை கொடுத்துப்பாரு. ஆக இந்த நாட்டுல இப்போ தோழர் தீபக் காவல் சொன்னார், எங்களோட பிரச்சனைகளை நாங்க தான் பேசணுமான்னு கேட்டார். இங்க துரதிருஷ்டவசம் எங்க பிரச்சனை நாங்களும் இங்க பேச முடியாது. ஒரு முஸ்லீமோட பிரச்சனையை ஒரு முஸ்லீமே பேச முடியாது. பேசினால் உடனே ஒரு தீவிரவாதிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கட்டமைப்பும் இங்க உருவாக்கப்படும் சோழர். ஆக பேராசிரியர் சாய்பாபா நினைவு கூறக்கூடிய இந்த நேரத்துல இங்க கூடியிருக்க தோழர்களை பார்த்து நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலையில் இருக்கிற மக்கள் யாராக இருந்தாலும் சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து அரசு அடக்குமுறைக்கு எதிராக தொடர்ந்து பேசுவோம். அவர்கள் எந்தவித கருப்பு சட்டங்களால் கைது செய்யப்பட்டிருந்தாலும் பயப்படாம உறுதியோட வீரத்தோட அவர்கள் துணை நிற்போம். நன்றி, வாழ்த்து.